தமிழக வெற்றிக் கழகம் பொன்னேரி தொகுதி நிர்வாகி குமரன் நந்தினியின் குழந்தை முதல் பிறந்தநாள் விழா. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி நிர்வாகி குமரன் நந்தினி அவர்களின் மகன் சஷ்டி குமரன் முதல் பிறந்தநாள் விழா பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் பொன்னேரி அடுத்த பரிக்கப்பட்டு இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பொன்னேரியிலிருந்து இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் ஊர்வலமாக வந்து கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவில் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் பொன்னேரி தொகுதி பாரத், முரளி, மதன், நகர நிர்வாகிகள் கோபி, சரத், அஜித் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், உற்றார் உறவினர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினர். கலந்து கொண்ட அனைவருக்கும் தொகுதி நிர்வாகி குமரன் நன்றி தெரிவித்தார்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday.